திருச்சிற்றம்பலம். ஹர ஹர பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஒழியான திருமேனி உமிழ்தானோ மிகமேவும் கையார வரும் யானை கழல் நாழும் மறவாமல் அழியாழும் மலர் தூவும் அடியார்கள் உளமாற வழியாகும் வலிதாய வினை கூட நினையவே. திருச்சிற்றம்பலம். தில்லை கூத்தபெருமான் திருவடிகளை சிரமேற்கொண்டு குருமகா சன்னிதானங்கள் பொற்பாதம் பணிந்து, அடியவர் பெருமக்கள் பொற்பாதம் பணிந்து, இன்றைய அபிராமி அந்தாதி சிந்தனையிலே நமக்கு சென்ற வாரம் 64வது பாடலை பார்த்தோம். வீணே பலிகவர் தெய்வங்கள் பால் சென்று மிக்க அன்பு பூணேன், உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன், நின் புகழ்ச்சி அன்றி பேணேன், ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசம் அன்றிக் காணேன், இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே என்பதாக மனம், வாக்கு, செயல் மூன்றினாலும் அம்மையை, அதாவது முக்கரண வழிபாடு அப்படின்னு சொல்றது. வீணே பூணேன் உனக்கே பூண்டு கொண்டேன் அப்படிங்கிறார். அப்போ அன்பு பூணுதல் அப்படின்றது அந்த உள்ளத்தின் செயலாக அமைந்து உள்ளது. அம்மையை அந்த உள்ளத்தில் அன்பு அப்படி ஊறி ஊறி வர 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 வாக்கால் அம்மையை புகழ்ந்து பாடுதல். அந்த புகழ்ச்சி வாக்கு. அப்போ மனம், வாக்கு, அடுத்து காயம். அந்த காணுதல் என்பது கண், அந்த உடம்பின் செயலாக. இப்படி மனம், வாக்கு, காயம் என்ற முக்கரண வழிபாடு. அதை 64வது பாடலில் அழகாக சொன்னார். இப்போ 65வது பாடல். ககனமும் வானும் புவனமும் காண will common அங்கம் தகனம் முன் செய்த தவப் பெருமாற்கு தடக்கையும் செம்முகனும் முன் நான்கு இரு மூன்று என தோன்றியே மூதறிவின் மகனும் உண்டாயதன்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே. அருமையான ஒரு பாடல். அதாவது கந்தபுராண காட்சியை நம்மளுக்கு கண் முன்பாக கொண்டு வருகிறார் அபிராமி பட்டர். கந்தபுராணத்தில் முதல்ல எடுத்த உடனே பார்வதி கல்யாணம்தான். அந்த பார்வதி கல்யாணத்தை அப்படியே முன்னாடி கொண்டு வந்து சொல்கிறார்.
இப்போ இந்த முதல் இடத்துல முதல் 4 வரியில சொல்லும்போது காம தகனம் என்பதாக, காமனை தகனம் செய்த வீரச் செயல், அட்டவீரட்டான செயல்களில் ஒன்றாகவும் அமைந்து உள்ளது இறைவனுடைய பெரு வீரச் செயல். இந்த காமம் என்ற ஒன்றுதான் இன்றைக்கு நமக்கு பிறவிக்கு காரணமாக இருக்கிறது. விருப்பு, இந்த விருப்பு எத்தனை விருப்பு இருக்கோ அத்தனை பிறவிகள் என்பதாக. இதை செய்பவன் யார்? காமன். இன்றைக்கு அவன் அனங்கனாக இருக்கிறான், உருவமே இல்லாமல் இருக்கிறான். அப்போ அந்த உருவம் இல்லாததற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு காலத்திலே இறைவன் எம்பெருமானிடம் முனிவர்கள் 4 பேர் வந்து, இறைவா எம்பெருமானே, வேதங்கள் ஆகமங்களை எல்லாம் நன்றாக கற்று தெளிந்தாலும் கூட ஐயங்கள் எங்களுடைய உள்ளத்தில் ஏராளமாக எழும்பி உள்ளன. எங்களுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட அந்த ஐயத்தை நீக்கி தெளிவு பெறச் செய்ய வேண்டும் என்று வேண்டி நிற்கிறார்களாம். அப்படி வேண்டி நின்ற முனிவர்களை பார்க்கிறார் இறைவன். 4 பேரும் எல்லாம் படித்தவர்கள், கற்றவர்கள், மேலானவர். இப்போ இவர்களுக்கு வாயால் ஒன்றும் சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை என்று மௌன உபதேசம் அங்கே நடக்கிறது. தட்சிணாமூர்த்தி கோலம் கொண்டு இறைவன் எம்பெருமான் தென்முக கடவுளாக. இன்றைக்கு நீங்கள் எல்லா ஆலயங்கள்லையும் சிவாலயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா தென்முகம் நோக்கி, அதாவது திசை, இவர் உட்காந்துட்டார்ல இது தெற்கு திசை அப்படின்னு பார்த்துக்கலாம். தென் திசை நோக்கி, தென் திசையை காட்டும் கடவுளாக தட்சிண மூர்த்தியாக, தட்சிணாமூர்த்தியாக, தட்சிணம் என்றால் தென் திசை, அப்படிப்பட்ட கடவுளாக அமர்ந்த கோலத்திலே கல்லால மரத்தின் கீழாக அமர்ந்து அந்த 4 பேர் தான் அங்கே இருக்கிறாங்க முனிவர்கள். ஆனால் எல்லாம் தெரிந்தவர்கள். அவர்களுக்கு வாயால் உபதேசம் சொல்லாமல் சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வார். அப்படியே கையில் அந்த சின்முத்திரை காண்பிக்கிறார். இந்த கைகள் சொல்வது போல வேறு எதுவும் நமக்கு காட்டாதுங்க. இந்த 5 விரல்கள் மிகப்பெரிய உண்மையை நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிச்சோடனே கைகளை பார்க்கணும்பாங்க. அது எதுக்கெல்லாம் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் நமக்கு சொல்லப்பட்டது இந்த கைகள் தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் உண்மையை உணர்த்துகிறது. இந்த பெரிய விரல் அப்படின்ற இந்த விரல் தான் இறைவன் பதி. இந்த விரல் இல்லாமல் எந்த வேலையும் செய்ய முடியாது. இந்த பெரிய விரல் இல்லாமல் எந்த வேலையும் செய்ய முடியாது. அடுத்து பக்கத்தில் ஒரு விரல் இருக்கு, அந்த இறைவனுக்கு பக்கத்திலே உட்காந்துருக்கும். அந்த விரல் தான் எல்லாத்தையும் சுட்டி சுட்டி காமிக்கும். அந்த இருக்கு, அந்த இருக்கு, அவன் தான் செஞ்சான் அப்படின்னு ஒவ்வொருவரையும் சுட்டி காண்பிப்பது. அது சுட்டு விரல். நம்ம தான் பசுக்கள். அப்போ இறைவனுக்கு பக்கத்தில் இருந்தால் கூட இறைவனை உணராமல் இருக்கும். சுட்டு விரல். அதுக்கு பக்கத்தில் ஒரு விரல் இருக்கு. அந்த சுட்டு விரலுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு விரல் பெருசாக இருக்கும். 5 விரல்லையும் பெரிய விரல்னா இந்த நடு விரல் தான். இது என்ன அப்படின்னா, இந்த பசுவுக்கு அருகிலேயே அமர்ந்திருக்கும் ஆணவம், பசுவை ஒட்டி உயிருடைய அறிவில் இருக்கக்கூடிய ஆணவம், ஆணவ மலம்தான் இந்த பெரிய விரல் என்று சொல்லக்கூடிய. அந்த பெரிய விரலுக்கு பக்கத்தில் இன்னொரு விரல் இருக்குது. இதுக்கு நம்ம மோதிர விரல்னு நம்ம வச்சுருக்குறோம். ஏன்னா மோதிரம்லாம் இந்த விரலில் தான் நம்ம போடுவோம், அதனால் மோதிர விரல்னே வச்சுருக்குறோம். இந்த விரல் என்ன அப்படின்னா கண்மம், ஆசை. கண்மம் வச்சுக்கலாம், ஆசை வச்சுக்கலாம். அதுக்கு பக்கத்தில் இன்னொரு விரல் இருக்குது. அது என்ன அப்படின்னா குட்டையாக இருக்கும். 5 விரல்லையும் ரொம்ப குட்டியாக இருக்கிற விரல் இதுதான். நட்டையை நம்பினாலும் குட்டையை நம்பாதான் பார்க்கும். பெரியவர்கள் யாரையும் அப்படி பழிச்சு பேச மாட்டார்கள். இந்த குட்டையான விரல் இது என்னன்னா மாயை, தோன்றி நின்று அழியும் தன்மை கொண்ட மாயை என்பதாக. இந்த மாயையை நம்பாதே, இது ஒரு காலத்தில் இருக்கும், ஒரு காலத்தில் உன்னை விட்டு நீங்கிவிடும் என்பதை சொல்வது போல. அப்ப பெரிய விரலாக்குது கட்ட விரல் அப்படின்றது பதி, அருகில் இருக்கும் பசு. பசு எங்க ஒட்டிக்கிட்டு இருக்கு? ஆணவம், கண்மம், மாயை என்ற மூன்றோடும் கூட்டணி போட்டுக்கிட்டு இருக்கு. மோசமான கூட்டணி. இந்த கூட்டணி நீங்கணும். இந்த பசு எங்கே போய் சேர வேண்டும்? பதியை சென்று சேர வேண்டும். இதுக்கு பேர் தான் சின்முத்திரை என்று சொல்வது. பதியை சென்று சேர்தல். அப்ப இது அப்படியே என்ன ஆகணும்? அந்த கூட்டணியை விட்டுட்டு இங்க வந்து திருவடி சார்பு பெறணும். அப்படி பெற்றால் இந்த மூன்று மலங்களும் நம்மை விட்டு நீங்கும். இன்னொன்று இப்படி மாற்றி சொல்லணும், மூன்று மலங்கள் நீங்கிய போது இறைவ திருவடி சார்பு கிடைக்கும். இவர் அருமையான சின் முத்திரை என்று சொல்லக்கூடிய இந்த முத்திரையைத்தான் அங்கே காண்பித்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு வாயால் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாம் தெரிந்தவர்கள். இந்த சின் முத்திரை அப்படியே கல்லால மரத்தின் நிழல் கீழாக இருந்து சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம் என்பதாக. அப்படிப்பட்ட அந்த தட்சிணாமூர்த்தி கோலம் கொண்ட இறைவன் எம்பெருமான். இந்த காலகட்டத்தில் தான் இந்த தட்சன் செய்த வேள்வி, அந்த வேள்வியை அழிக்கும் வண்ணமாக வந்த அம்மை.
மிகுந்த கோபம் கொண்டால் இந்த தட்சனுக்கு மகளாக இருந்த தாட்சாயணி என்ற பெயர் கொண்ட இந்த உடல், அந்த உடல் நீங்க வேண்டும் என்று மனம் ரொம்ப கோபத்தோடு மனம் வெதும்பினார். தன் அந்த தாட்சாயணி என்ற பெயர் நீங்க வேண்டும், உடலும் நீங்க வேண்டும். அதை கூறுகளாக்கி அப்படி போட்டாள் என்று நமக்கு வரலாறு சொல்கிறது. 51 கூறுகளாக அது சக்தி பீடம் என்று கூட இன்றைக்கும் அழைக்கப்படுகிறது. பின்பு இந்த அம்மையை நோக்கி அங்கே தவம் செய்து கொண்டிருக்கிறார். இமயமலையிலே பர்வதராஜன், அந்த பர்வதராஜனுக்கு மகளாக சென்றார். அழகான சங்கு ரூபத்திலே. அம்பாள் வந்தால் ஒவ்வொரு விதமாக தான் வருவாள். இங்க அம்மை வருகிறாள். எப்படி வருகிறாள்? சங்கு வடிவிலே வந்து பர்வதராஜனின் மகளாக வந்து அந்த சங்கா இருக்கிற அந்த சங்கை பார்த்தோன்னே அழகா இருக்கே அப்படின்னு அவன் எடுக்கிறான். அப்படியே அழகான குழந்தையாக கையில் தவழ்கிறது. இந்த குழந்தை இந்த பர்வதராஜனின் மகளாக வந்ததால் இவள் பார்வதி என்று பெயர் பெற்றாள். இதை தான் கந்தபுராணம் ஆரம்பிக்குது. இந்த குழந்தை 5 வயசுலேயே தவம் இருக்க போயிட்டு இறைவனை நோக்கி தவம் செய்ய வேண்டும் என்று பர்ணசாலை அமைத்து கொண்டு அங்கே தவம் செய்து கொண்டிருக்கிறது இந்த குழந்தை. இங்க சுவாமி எப்படி இருக்கிறாரு? யோக நிலையிலே தட்சிணாமூர்த்தி கோலம் கொண்டு இந்த முனிவர்களுக்காக அமர்ந்திருக்கிறார். யோக நிலை, தவ நிலை. அங்க அம்பாள் தவம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டு பேரும் இப்படி இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் தான் சூரபத்மனுடைய அந்த கொடுமைகள் மிகுந்த அளவிலே தேவாதி தேவர்களையும் முனிவர்களையும் மிகுந்த கொடுமைக்கு ஆளாக்குகிறார். இந்த தேவர்களெல்லாம் சென்று முறையிட்டு தங்களுக்கு இந்த சூரபத்மன் அசுரனிடமிருந்து விடுதலை கிடைக்கும். ஏராளமான பேரை சிறையில் போட்டுட்டான். இவனிடமிருந்து தாங்கள் மீள வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறார்கள். அப்படி கேட்கலாம் வரும்போது அவர் எப்படி இருக்காரு? தவ நிலையில் இருக்கிறார். இவருடைய தவம் களைய வேண்டும், நீங்க வேண்டும், இவரிடம் விண்ணப்பம் வைக்க வேண்டும். அப்புறம் அம்மை ஒரு பக்கம் இருக்கிறார். ரெண்டு பேரும் இணைய வேண்டும். இந்த ரெண்டு பேரும் இணைந்து சிவசக்தி ஸ்வரூபமாக இருந்து இங்கே ஒரு குழந்தை வர வேண்டும். அந்த குழந்தை தான் இந்த அசுரனை அழிக்க முடியும். இதை உணர்ந்த தேவர்கள் இறைவனை எழுப்ப வேண்டும் தவத்திலிருந்து. அதுக்கு யார் சரியான ஆள் அப்படின்னு பார்க்குறாங்க. எங்கே போனாலும் வெற்றி பெறக்கூடிய ஒரே ஆள் மன்மதன் தான். எத்தனை வருட காலமாக தவம் செய்து மேலான சித்திகளையெல்லாம் பெற்ற தவ முனிவர்கள் அவர்களையும் ஒரு நொடியில் மாற்றி விடுவார். காமம் என்ற ஒரு அம்பு, கையில் இருக்கிறது கரும்பு வில்லு, மலர்கணைகள், ரொம்ப மென்மையானது, வீக் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆனால் எங்கு சென்றாலும் வெற்றி தான். அவன் சென்றால் அங்கு வெற்றி தான். அதனால் பிரம்மன் இவனை தேர்ந்தெடுத்தான். மன்மத ரெண்டு பேர் அண்ணன் தம்பி, திருமாலுடைய பிள்ளைகள். எப்பா நீ போனால் கண்டிப்பாக வெற்றி தான், அதனால இங்கே போ. எங்கே போகணும், எங்கே போனாலும் நான் வெற்றி தான், எங்கே போகணும் அப்படின்னு வேகமாக கேட்குறான் மன்மதன். கைலாய வாசனிடம் செல்லு. அடப்பாவி, கைலாய வாசன்ட்டையா, வேற எங்கேயாவது சொல்லு, எங்கே போனாலும் நான் வெற்றி பெற்று வருவேன், ஆனால் கைலாய வாசன்ட்ட போய் நான் வெற்றி பெற முடியுமா? அவருடைய உடம்பே தழல் பிழம்பு, கையில் ஒரு அக்கினி, கண்ணில் ஒரு அக்கினி, இது என்ன சிரிச்சாலே புன்னகையே அங்கே வெண்ணகையாக அக்கினி பிழம்பாக வரக்கூடியது. இந்த இடத்துல எவ்வளவு மென்மையான மலர்கணைகளை கொண்ட நான் முன்னாடி நிற்க முடியுமா? சுட்டு எரிச்சு விடுவாரே என்னைய, அவர்கிட்ட என்னுடைய இது செல்லுபடி ஆகுமா? விருப்பு வெறுப்பு இல்லாத அந்த இறைவனிடம் நான் நெருங்க முடியுமா என்று அழுகிறான், மன்றாடுகிறான். நீ அங்கே போகலைன்னா என் கையால் தான் உனக்கு மரணம் என்று பிரம்மன் இங்கே கடுமையாக கூறுகிறான். சரி, உங்ககிட்ட இருக்கிற விட அங்கேயே போகலாம் என்று அங்கே செல்கிறான். இந்த மன்மதன் சென்ற போது பயந்துக்கிட்டு தான் போகிறான். ரதியும் உடனாக வருகிறார். ரதி தேவியும் ரெண்டு பேருமா தான் போகிறாங்க. போய் அங்கே இறைவனுக்கு முன்னாடி போனால் நிற்க முடியல, பயத்தில் நடுங்கிறான். ஆனாலும் பின்னாடி இருந்து பிரம்மன் அங்கே இங்கேருந்து பயமுறுத்துறான். அதனால கையில் அந்த வில்லு, கரும்பு வில், ரொம்ப மென்மையான கரும்பு வில்லு, மலர்கணைகளை எடுக்கிறான். எடுத்தா கூட ஒன்னையும் விடலை. அதுக்குள்ளே அங்கே உட்கார்ந்திருக்க கோலத்தை பார்த்தே இவன் அரண்டு நிற்கிறான். இந்த கையில் வில்லை எடுத்த மாத்திரத்திலே அவர் அங்கே இறைவன் எம்பெருமான் நெற்றிக்கண்ணை சிறிதே திறக்க அதிலிருந்து வெளிப்பட்ட அக்கினி ஞான அக்கினி. இறைவனுடைய நெற்றிக்கண் என்பது ஞானமே வடிவானது. அந்த ஞான அக்கினியிலிருந்து வெளிப்பட்ட பொறியானது இந்த மன்மதனை சாம்பலாக்கியது. அப்ப கையிலை மலையிலே இங்கே சாம்பலாக அந்த உடல் அழிந்தவனாக காமன் நிற்கிறான். இப்போ இந்த காமனை காமன் இந்த இடத்துல சொல்றா பாருங்க, காமன் will common, வில்லை கையில் ஏந்திய காமன், கையில் வில்லோட போனான் இல்லையா, அந்த will common அங்கம் உடல் தகனம் முன் செய்த, பார்த்த மாத்திரத்திலேயே நெற்றிக்கண்ணை திறந்து அப்படி லேசா பார்த்த மாத்திரத்திலே தகனம் செய்த. ஏனென்றால் இந்த காமன், காமம் என்பது அஞ்ஞானம், இந்த நெற்றிக்கண் என்பது ஞானம். ஞானத்தின் முன்பாக அஞ்ஞானம் எதிர்ப்பட முடியாது. பதி அணுகில் பசு பாசம் நில்லாவே. பதி நெருங்கிட்டுனா இந்த பாசம் என்பது முன்னாடி நிற்க முடியாது. இதுதான் இங்கே சொல்லப்படுகிறது. அஞ்ஞானமே வடிவமான இந்த காமன் அப்படியே உடல் அழிந்து பட்டான் என்பது நமக்கு சொல்லப்படக்கூடிய கந்தபுராண வரலாறு. அதை அழகான வார்த்தையில் இங்கே கொண்டு வர்றார். Will common. இந்த வில்லை கையில் ஏந்திய காமனை தகனம் செய்தார் இல்லையா? அங்கம் என்றால் உடல், இந்த உடல் தகனம் செய்யப்பட்டது. அது எப்படின்னா யாருக்கும் தெரியாம இல்லை, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். யாரெல்லாம் பார்க்குறாங்களாம்? ககனமும், ககனம் என்றால் ஆகாசம், வானும் புவனமும் காண, முத வார்த்தையை கொண்டு வர்றார். அப்போ ஆகாயம், இந்த ஆகாயம், அப்புறம் புவனம், பூமி எல்லாம் பார்க்கறது. அண்ட சராசரங்களும் பார்த்து கொண்டு இருக்கிறது. பார்த்து கொண்டிருக்க இந்த சம்பவம் நடைபெறுகிறது. இந்த காமன் அவனுடைய அங்கம் தகனம் முன் செய்த, இன்னைக்கு நடந்ததில்ல, என்றைக்குன்னு சொல்ல முடியாத ஒரு காலம். அப்படி முன் செய்த யார் செய்தார்கள்? தவப்பெருமார்க்கு, தவ நிலையிலே யோக நிலையிலே இருந்த தட்சிணாமூர்த்தி கோலமாக இருந்த இறைவன் எம்பெருமார்க்கு. அவ்வளோ அழகா இதுதான் கந்தபுராணத்தினுடைய முதலே. பார்வதி கல்யாணத்தில் ஆரம்பித்து வள்ளி கல்யாணத்தில் முடிவது என்பது கந்தபுராணம். இது ஒரு மங்கள நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கந்தபுராணம் கேட்டாலே அல்லது படித்தாலே வீட்டிலே மங்கள செய்திகள், நன்மையே நடக்கும், திருமணம் கைகூடும் என்றெல்லாம் கூட சொல்லுவாங்க. அதில் தான் இங்கே முதல்ல வர்றது இந்த காமனை அழித்தது. காமனை அழித்த அந்த வீரச்செயல் புரிந்த அந்த தவ பெருமார்க்கு, அந்த இறைவனுக்கு தடக்கையும் இப்போ இந்த இறைவனுடைய அந்த பெருவலி ஆற்றல், அந்த வீரச் செயல், அதை முதல்ல சொன்னார். சொல்லிட்டு அப்படிப்பட்ட இறைவன், அந்த இறைவனிடமிருந்து வெளிப்பட்ட ஞானமே வடிவான ஒரு பெருமான், அஞ்ஞானத்தை அழித்த இறைவனுடைய நெற்றிக்கண், அஞ்ஞானத்தை அழித்த ஞான அக்னியான நெற்றிக்கண்ணை உடைய இறைவன். அதுவும் எப்படிப்பட்ட நிலை? தவ பெருமான், தவத்திலே நின்ற அந்த நிலை. இதை சொல்லி இந்த நிலையிலே அஞ்ஞானம் நீங்கிய அந்த நிலையிலே இப்பொழுது ஒரு பெருமான் யாருக்காக? உயிர்கள் நாம் உலகம் உயிர்மொன்று பொருட்டாக வெளிப்பட்ட இந்த முருகப்பெருமானார் அருவம் உருவமாகி அனாதியாய் அப்படியே ஜோதி பிளம்பதாகி அப்படிப்பட்ட வந்த முருகப்பெருமான் எப்படி வந்தாரா? உதித்தனன் உலகம் உய்வு பெறும் வண்ணமாக. தோன்றி வரல, பிறந்து வரல, உதித்தனன். உதித்தான் என்றால் சூரியன் உதிக்குது, கிழக்க உதிக்குது அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நிகழும் இது ஒரு நிகழ்ச்சி. ஆனால் உதித்தல் என்றால் பிறத்தல், ஒரு தாயின் வயிற்றில் வரவில்லை, இறைவனிடமிருந்து வெளிப்பட்ட சக்தி, ஆற்றல். இன்னும் சொல்லப்போனால் ஆற்றல், இறைவனுடைய ஆற்றல். அதைத்தான் இங்கே சொல்ல வருகிறார். அந்த தவப்பெருமார்க்கு தடக்கை செம்முகன், இந்த ரெண்டையும் சொல்றார். ஏன்னா இறைவனுடைய முருகப்பெருமானுடைய அந்த தடக்கைன்னா தோள்கள், 12 கரங்கள், இந்த 12 தோள்கள். இதை பார்க்கும்போதே நமக்கு உயிர்களாகிய நமக்கு அருள் புரிய வந்த பெருமான் என்ற உணர்வு நமக்கு ஏற்படணும் ஒவ்வொரு நாளும். அதைத்தான் நக்கீரர் முருகாற்றுப்படையில் ரொம்ப அழகாக சொல்வார். அதில் ரெண்டாவது படை வீட்டில் சொல்லும்போது நல்ல 6 முகமும் அந்த 12 கரங்களும் ஒவ்வொரு முகமும் என்ன செய்து, ஒவ்வொரு முகம் செய்கிற வேலைக்கு இந்த ரெண்டு ஒவ்வொரு முகத்துக்குரிய 2 கரங்கள் எதை செய்துன்னு ரொம்ப அழகாக பட்டியல் போடுவார். ரொம்ப அருமையான ஒன்று. திருச்செந்தூருக்கு உரிய ரெண்டாம் படை வீடான திருச்செந்தூருக்கு உரிய முருகாற்றுப்படையாவது தினந்தோறும் ஒரு பாராயணம் செய்யும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒன்று இங்கே இந்த இறைவனை சொல்றார்.
முன் செய்த தவப்பெருமார்க்கு, இன்னைக்கு நேரத்தில் அது என்னைக்கோ நடந்த நிகழ்ச்சி, அதை தவப்பெருமார் இறைவன் எம்பெருமார்க்கு தடக்கை செம்முகனும். இந்த செம்முகன் அப்படின்னாலே இறைவன் செம்மேனி அம்மான், சிவனெனும் நாமம் கொண்ட செம்மேனி அம்மான். செம்மை என்பது எதற்காக என்றால் நிலைத்த பொருள், சத்து பொருள், நிலையான சத்தான மாறாத தன்மை உடைய. இதுதான் ரொம்ப முக்கியம், மாறாத தன்மை. மற்ற எல்லா பொருளும் இன்னைக்கு நம்ம உலகத்தில் பார்க்கக்கூடிய எல்லாம் மாறக்கூடியது, ஆனால் இறைவன் மட்டுமே மாறாத நிலைத்த பொருள். அதை இங்கே சொல்கிறது தான் செம்முகனும். தடக்கை என்பது உயிர்களுக்கு உதவும் பொருட்டாக, செம்முகம் என்பது நிலைத்த தன்மை. இது எத்தனையா வருதான்? முன் 4 இரு 3, 3 4 12. முதல்ல என்ன சொன்னார்? தடக்கை. அடுத்து என்ன சொன்னார்? செம்முகன். அப்போ தடக்கை அப்படின்ற இடத்துல முன் 4 போட்டுக்கோங்க, 12. இது நிரல் நிறை அணி அப்படின்னு சொல்லுவாங்க செய்யுள்ள. அப்போ தடக்கை, தடக்கையும் செம்முகனும், இது முருகப்பெருமானுக்குரியது. அப்போ தடக்கை முன் 4 12, செம்முகம் இரு 3 6. இவ்வளோ ஒரு அழகான செய்யுள் இசையில் கொண்டு வந்திருக்கார் பாருங்க. அணி நலன்கள், அணி என்பதே அழகுபடுத்துதல் அப்படின்றது. அந்த நிரல் நிறை அணியில் அழகுபடுத்தி கொண்டு வந்திருக்கிறார் இங்கே அபிராமி பட்டர். தடக்கையும் செம்முகனும் முன்னான்கு இரு மூன்று என தோன்றியே உதித்தனன் உலகம் உய்யன் அங்கே சொன்னார் இல்லையா கந்தபுராணத்தில், அதை போல இங்கே சொல்கிறார் தோன்றியே. எங்கிருந்து தோன்றியது அப்படின்னா எந்த நெற்றிக்கண், ஞான அக்னியான நெற்றிக்கண் இங்கே மன்மதனை தகனம், மன்மதனுடைய உடம்பை தகனம் செய்ததோ அதே நெற்றிக்கண்ணிலிருந்து நெருப்பு பொறிகளாக அக்கினி வடிவாக, ஞான அக்கினி வடிவாக தோன்றியே. அது யாரு? மூது அறிவின் மகனும், மிக உயர்ந்த ஞானமே வடிவான, மூதறின முதிர்ந்த ஞானம், மேலான ஞானம், அந்த மூதறிவின் மகனும் முதிர்ந்த ஞானம் கொண்ட முருகப்பெருமான் மகனும் உண்டாயதன்றோ.
அங்கே தோன்றியதல்லவா? அதற்கு காரணம் யார் என்றால் வள்ளி நீ செய்த வல்லபமே. வள்ளினா கொடி போன்றவள் அம்மை. இந்த கொடி போன்ற அம்மையோடு இணைந்து என்பதாக இங்கே சொல்கிறார். இங்கே வள்ளி நீ செய்த வல்லபம், வல்லபம்னா ஆற்றல், இறைவன் பொருள். அந்த பொருளின் ஆற்றல் எது என்றால் அம்மை. அப்ப வள்ளி நீ செய்த வல்லபமே என்றால் இறைவனிடமிருந்து புறப்பட்ட ஆற்றல். இதுதான் அருள், கருணை. அந்த அருள், கருணை, ஆற்றல் எல்லாம் அங்கே ஒரே பொருளை தரக்கூடியது. இறைவனுடைய ஆற்றலைத்தானே நம்ம அருள்னு சொல்கிறோம். அருளது சக்தியாகும் அரண் தனக்கு. உயிர்களாகிய நாம் உய்வு பெற வேண்டும், ஞானத்தை அடைய வேண்டும், அஞ்ஞானத்திலிருந்து நீங்க வேண்டும், இந்த காமத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று இங்கே வந்த இறைவன், இறைவன் எம்பெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து புறப்பட்ட அக்னி பிழம்பு, அது ஒன்றை அழித்தது, ஒன்றை உருவாக்கியது. அழித்தது எது? காமத்தை. உருவாக்கியது எது? இங்கே மூதறிவின் மகனாகிய, அதைத்தான் இங்கே அந்த மூதறிவின் மகனும் உண்டாயதன்றோ. அதற்கு காரணம் என்ன? வள்ளி நீ செய்த வல்லபமே. அம்மையை சொல்றார். அம்மைனா அருள் தான், இறைவனுடைய அருள் தான். அங்கே அதைத்தான் அங்கே வள்ளி நீ செய்த வல்லபம். வல்லபம் என்றால் ஆற்றல், ஆற்றல், இறைவனுடைய ஆற்றல் செயலாக. எப்பேற்பட்ட ஒரு அருமையான பாடல் கொடுத்திருக்கார் பாருங்க. அற்புதமான ஒரு பாடல், 65வது பாடல். அம்மை என்றாலே அருள் தன்மை, உயிர்களாகிய நமக்கு அருள் பாலிக்க வந்த நிலை. அது எப்படிப்பட்ட அருள் நமக்கு கிடைக்க வேண்டும்? ஞானம் கிடைக்க வேண்டும். அந்த ஞானம், அஞ்ஞானம் நீங்க வேண்டும், ஞானத்திலே நாம் திளைக்க வேண்டும். அந்த ஞானத்தை தரும் பொருட்டாக நாம் உய்யும் பொருட்டாக, நமக்கு வந்த இடர்களையெல்லாம் களையும் பொருட்டாக முருகக் கடவுளை தந்த அப்படின்னு அழகா சொல்லிட்டார். அம்மை அப்பனான கோலம், சிவ சக்தி ஸ்வரூபமான அந்த கோலம். இதுன்னு சொல்லப்போனால் பார்வதி கல்யாணத்தையும் கூட நம்ம சேர்த்து சொல்லலாம். இதனால் இங்கே உண்டான முருகப்பெருமானுடைய தோற்றம் உயிர்கள் நாம் உய்யும் பொருட்டாக அது அத்தனையும் அம்மையுடைய வல்லபம் என்பதாக இந்த 65வது பாடல். அதனால தான் அம்மைக்கு நம்ம சகஸ்ரநாமத்தில் எடுத்துட்டிங்கன்னா குக ஜன்ம பூ, குகன், குகன் உருவாவதற்கு இவதான ஆற்றல், இறைவனுடைய ஆற்றல். அந்த குகன், குக ஜென்ம, குகன் உருவாவதற்கு காரணமான இருந்தவள் குகாம்பா. இந்த திருநாமங்கள் எல்லாம் இந்த முருகன் தோன்றுவதற்கு காரணமாக இருந்த அம்மை அருள் ஆற்றல் என்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. இது அபிராமி அந்தாதியில் 65வது பாடலாக ககனமும் வானும் புவனமும் காண வில்காமன் அங்கம் தகனம் முன் செய்த தவப் பெருமார்க்கு தடக்கையும் செம்முகனும் முன் நான்கு இரு மூன்று என தோன்றியே மூதறிவின் மகனும் உண்டாயதன்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே என்று அழகாக அமைத்து கொடுத்திருக்கிறார் அபிராமி பட்டர். இன்றைக்கு இந்த பாடலை சிந்திப்பதற்கு, பாட்டின் பொருளை உணர்ந்து இன்புறுவதற்கும் நமக்கு அருள் பாலித்த அம்மையின் பொற்பாதம் பணிந்து, கேட்டு மகிழ்ந்த அனைத்து உள்ளங்களின் பொற்பாதம் பணிந்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஹர ஹர பார்வதி பதே, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.